அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, நிரை ஒன்றாசிரிய தலை வர அமைவது எது? நிறையொன்றாசிரிய தலை வர அமையக்கூடிய அகவல் எது அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை முதல்ல பார்ப்போம். ஆப்ஷன் ஏ ஏந்திசை அகவல், ஆப்ஷன் பி தூங்கிசை அகவல், ஆப்ஷன் சி ஒழுகிசை அகவல், ஆப்ஷன் டி பிரிந்திசை அகவல். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி தூங்கிசை அகவல். அது எப்படி தூங்கிசை அகவல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தூங்கிசை அகவல் பத்தி சொல்லும்போது பாருங்க, விளமுன் நிறை, விளமுன் நிறை வந்தா அது நிறையொன்றாசிரிய தலை. அந்த நிறையொன்றாசிரிய தலைக்குரிய ஓசை தான் அந்த தூங்கிசை அகவல். அதற்கு ஒரு உதாரண பாடலுமே இருக்கு. யாப்பருங்கல காரிகை வந்து அந்த உதாரண பாடலை மேற்கோள் காமிக்குது. அப்ப இதனுடைய இறுதியில வந்து அவங்க சொல்றாங்க பாருங்க, ஆசிரியப்பாவின் சீர்களிடையே விளமுன் நிறை என அமையக்கூடிய நிறையொன்றாசிரிய தலை மட்டும் இதுல இடம்பெற்றிருக்கு. அதனால இதனுடைய ஓசை வந்து தூங்கிசை அகவல். அப்ப நிறையொன்றாசிரிய தலைக்குரிய ஓசை எது அப்படின்னா தூங்கிசை அகவல் தான். அதுதான் இந்த வினாவிற்கான பதில். நன்றி.